வதம், இது ஒரு கிரைம் கதை. வழக்கம் போல 10 மணிக்கே பரபரப்பாக தொடங்கிவிட்டது அந்த அலுவலகத்தின் செயல்பாடுகள். ஜெர்மனிய ரோஸ்ட் பலகைகளை கொண்டு உருவாக்கப்பட்டிருந்த குட்டி குட்டி அறைகளில் இருக்கும் கம்ப்யூட்டர்களில் எல்லாம் மெயில்கள் பிரிக்கப்பட்டு பார்க்கப்படவும் தொடங்கின. அங்கே ஒரு சராசரி பட்டதாரி கூட இல்லை. எல்லோரும் போஸ்ட் கிராஜுவேட் படிக்கும்போதே லட்சங்களில் சம்பள கனவு கண்டவர்கள். ஒருவர் கூட புடவையில் இல்லை. அநேகர் ஜீன்ஸ் பேண்ட் அணிந்திருந்தனர். கர்ப்பப்பை சூடேறி பிள்ளை பேற்றின் போது அது சவலை பிள்ளையாக உருவாகி பிறக்கும் ஆபத்து. அதனால் இருப்பதெல்லாம் அவர்களுக்கு தெரிவதில்லை. மிகச் சரியாக 11 மணி இருக்கும்போது அந்த செய்தி வந்தது. அந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி நிறுவனத்தில் பணி புரிந்து வந்த சீனியர் மேனேஜர்களில் ஒருவரான சதீஷ் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டு விட்டதாக. கெபின் விட்டு கெபின் பெண்கள் கூட பேசத் தொடங்கினர். Is it true Ramya? சாவு விஷயத்தில் யாராவது பொய் சொல்லுவாங்களாப்பா? என்னால் நம்பவே முடியலடி. ஆமாம், அவன் எதனால் தற்கொலை செஞ்சுக்கிட்டான்? தெரியலையே. அவன் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்கிறதையே நம்ப முடியலையே. அவன் தற்கொலை செஞ்சிருந்தாலும் சரி, இல்லை யாராவது கொலை செஞ்சிருந்தாலும் சரி, என் மனசுக்கு இப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா என்று மார்பை தலைத்து பெருமூச்சு விட்டாள் நிக்கிதா. இன்னைக்கு ஆபீஸுக்கு வரும்போதே அவன் பயந்தான் எனக்கு. வாவ், தப்பிச்சிட்டேன் என்றாள் ஃபாத்திமா. யாரும் சதீஷின் தற்கொலைக்கு வருத்தப்பட்டது போலவே தெரியவில்லை. இருந்தாலும் நோட்டீஸ் போர்டில் அவனது சைனீஸ் மீசையுடன் கூடிய போட்டோவை போட்டு ஓரமாக சம்பிரதாய அஞ்சலி செய்தியையும் பதிவு செய்திருந்தனர். மாலை 4 மணிக்கு இறுதி அஞ்சலி செலுத்த அனைவரையும் அனுமதிப்பதாக ஒரு வரி செய்தி அதில் காணப்பட்டது. ஏய், நீ போக போறியாப்பா? ஆமாம், அவன் வீடு எங்கே இருக்குது? சுந்தரம் காலனியில் தானே? ஆமாம், இண்டிபெண்டன்ட் ஹவுஸ். ஓ, நீ போயிருக்கியோ? இல்லை இல்லை, அந்த பக்கம் போனப்ப அவன் யாரோடையோ உள்ளே நுழைஞ்சிக்கிட்டு இருந்ததை பார்த்தேன். ஏன் இல்லை இல்லைன்னு பதற? போனா தான் என்ன இப்போ? போதும்டி, வீணா ஒரு தடவை போயிட்டு வந்துட்டு ஒரு மாதம் வேலைக்கே வரல. இப்படி பல மாதிரி பேச்சுக்கள் கெபினுக்குள் கெபின் ஒலித்தபடியே இருந்தது. செண்பகக்குழல் வாய்மொழி மட்டும் எதுவும் பேசாமல் வேலையில் மும்மூரமாக இருந்தாள். அதை அனுஜாவும் கவனித்தாள். மெல்ல அவள் அருகே சென்றாள். அவளும் திரும்பினாள். ஓ, நீ வழக்கம் போல் இன்றைக்கும் சேரியா? அதுவும் நூல் புடவை. வந்த விஷயத்தை சொல்ல அனுஜா. என்ன விஷயம்? சீனியர் மேனேஜர் அந்த காட்டுவானான் சதீஷ் இருக்கான்ல, தற்கொலை செஞ்சுக்கிட்டானான். ஓ, உனக்கு அதிர்ச்சியா இல்லையா? என்னத்த சொல்கிறது, ஆபீஸே இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு மனுஷனோட சாவு எல்லோருக்கும் சந்தோஷத்தை தரும்னா அவன் எவ்வளவு மோசமானவனாக இருக்கணும்.
அதுக்கு நாமளும் இடம் கொடுக்கக்கூடாது இல்லையா? செண்பக குழல்வாய் மொழி வெடுக்கென்று அப்படி திரும்பி கேட்பாள் என்று அனுஜா எதிர்பார்க்கவில்லை. நீ என்ன சொல்கிற செண்பகா? வேலையை சரியாக பார்க்காம அவங்ககிட்ட வலிஞ்சுதான் சொல்கிறேன். அவன் காப்பி சாப்பிட்ட கூப்பிட்டான், சினிமாவுக்கு கூப்பிட்டான்னு போனதை சொல்கிற. இப்போ உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? யார் யார் அவன் கூட சுற்றினாங்களோ அவளுங்க தான் ரொம்ப ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுறாங்க. பார்த்து அடுத்து இன்னொரு சதீஷா ரமேஷா துண்டுதாடி ஸ்டாம்ப் சைஸு ஸ்பெக்கான்னு வந்து அடுத்த ரவுண்டை தொடங்கிட போகிறாங்க. உனக்கு ரொம்ப தகிரியம் செண்பக். அந்த ஓனாங்கிட்ட நீ தான் கடைசி வரை முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருந்த. அவன் ரூமுக்கு நீ தனியாக போனதே இல்லையா? அதனால தான் இந்த வருஷம் ப்ரொமோஷன் எனக்கு கட்டாயிருக்கு. அது மட்டுமா, நான் ஒரு இன்டிலேட்ரேட் பட்டிக்காட்டு கம்ப்யூட்டரை அஞ்சரை பெட்டி மாதிரி நினைக்கிறவனுங்கெல்லாம் என்னை பற்றி கம்ப்ளைண்ட்டும் டாப் மேனேஜ்மெண்ட்டுக்கு போயிருக்கு. விடு தொல்லை ஒளிஞ்சுது. ஆமாம், இவன் எதனால் தற்கொலை செய்துக்கிட்டு இருப்பான்? யாருக்கு தெரியும்? ஒருவேளை டைவர்ஸ் கேட்டு கோர்ட்டுக்கு போயிருக்கிற அவன் மனைவியால் இருக்கலாம். அட ஆமால, எனக்கு அவனுக்கு ஒரு பொண்டாட்டி இருக்கிறதே மறந்து போச்சே என்றபடி விலகி போன அனுஜா அதையே ஒவ்வொரு கேபின் பெண்களிடமும் பகிர்ந்து கொண்டாள். மாலைக்குள் அந்த செய்திக்கு ஒரு பக்க ஷேப் கிடைத்து விட்டது. சதீஷ் வைப் சாரதா சதீஷை போனில் போட்டு பிச்சு எடுத்துட்டா போல இருக்கு. அதோட சாரதா அவன் மாமா பையனையே மறுமணம் செய்துக்க போகிறதாகவும் சொல்லியிருக்கா. அதில் தான் ஆள் அப்செட். இப்படி ஒரு வடிவம் ஏற்பட்டிருந்ததுக்கு. 6 மாதங்கள் சென்று விட்டன. செண்பக குழல்வாய் மொழிக்கு அன்றுதான் திருமணம் முதல் இரவு. கணவன் ஒரு இராணுவ மேஜர். பார்க்க கிண்ணென்று இருந்தான். நிறைய பேசணும் செண்பகான்னு அவனே பேச்சை தொடங்கினான். நானும் தான். அப்போ நீயே முதல்ல பேசு. உங்களை நான் ஏன் தேர்வு செஞ்சேன்னு முதல்ல சொல்லிடுறேன். ம், சொல்லு சொல்லு. நீங்கள் போர்க்களத்தில் எதிரிகளை சுற்று கொண்டிருக்கீங்களா? சுற்றி வளைக்காமல் நேராக பதில் சொல்லுங்கள். கார்கில் போரில் கொன்னிருக்கேன்ப்பா. அது நாட்டுக்காக செய்த கொலை தானே? சந்தேகம் என்ன? அதே தான். நானும் ஒரு கொலை செஞ்சுருக்கேன். செண்பக குழல்வாய் மொழி சொன்னதை கேட்டு அதிர்ந்தார் மேஜர். என்ன செண்பகம், ஜோக் அடிக்கிறியா? இல்லைங்க, இந்த செல்ஃபோனில் இருக்கிற ஃபோட்டோக்களை பாருங்களேன். ஒரு செல்ஃபோனை எடுத்து அவனை பார்க்க வைத்தாள். வரிசையாக பல பெண்கள் அரை முக்கால் கால் நிர்வாணங்களில் அவ்வளவு பெண்களும் மயக்கத்தில் இருப்பது பளிச்சென்று தெரிந்தது. அதில் செண்பக குழல்வாய் மொழி படமும் இருந்தது. செண்பகம், இது நீயா? ஆமாம், பெங்களூரில் ஆஃபீஸில் என் கூட வேலை பார்க்குற பெண்கள் தான் இவங்கெல்லாம். சதீஷ்னு எங்கள் மேலதிகாரி தான் இதை எடுத்தவர். ஒவ்வொருத்தரையும் ஏதேதோ காரணம் சொல்லி வீட்டுக்கு வர வச்சு சிரித்து பேசி கூல்ட்ரிங்கில் மயக்க மருந்து கலந்து கொடுத்து அவங்கள நிர்வாணமாக்கி இப்படி படம் பிடிச்சிருக்கான். அப்புறம் அதை காட்டியே பல தடவை அனுபவிக்கவும் செஞ்சுருக்கான்.
ஆபீஸ்லேயே என்கிட்ட தவறாக நடந்துக்க அவன் முயற்சி செஞ்சான். ஆனால் நான் இடம் கொடுக்கல. பெரும்பாலும் அவன் அறைக்கே போக மாட்டேன். அவனுக்கு படியாததால் என்னை பற்றி தப்பு தப்பாக ரிப்போர்ட் பண்ணான். இதனால் என் ப்ரொமோஷனும் பாதிக்கப்பட்டது. என்னால் ஒரு அளவுக்கு மேலே பொறுக்க முடியல. ஆவேசத்தோடு நான் ஒரு நாள் அவன் வீட்டுக்கு நியாயம் கேட்க போனேன். மயக்க ஸ்ப்ரேயில் என்னையும் விழ வச்சு இப்படி படம் எடுத்துட்டான். நானும் தீர்மானமாக ஒரு முடிவுக்கு வந்தேன். வைரத்தை வைரத்தால் தான் அறுக்கணும்னு அவன் வலையில் விழுவுற மாதிரி நடித்தேன். அவன் குடித்த பாலில் விஷத்தை கலந்து கொடுத்துட்டு இந்த செல்ஃபோனை எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். எனக்குள்ள ஒரு வதம் செய்த சந்தோஷம். அவன் மனைவி கூட அவன் பெரிய சண்டை போட்ட நிலையில் இருந்ததுனால அந்த கொலை கொஞ்சம் கூட சந்தேகத்துக்கு இடம் தரல. 6 மாதமும் ஓடி போச்சு. சட்டபூர்வமாக அவனை எதிர்த்து கொண்டிருக்கலாம். அப்போது சாட்சியாக இந்த நிர்வாண படங்கள் எல்லோராலையும் பார்க்கப்பட்டு இந்த இழிவு பதிவாகும். வதம் தான் சரியான தீர்வு. இதை உங்களை போல் ஒரு மிலிட்ரி மேனால் நல்ல விதமாக புரிஞ்சிக்க முடியும். என் உயிரிலையும் வாழ்க்கையிலும் சரிபாதியாக இணையப் போகிற உங்ககிட்ட உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கணுங்கிற காரணத்தினால இதையெல்லாம் சொல்லிட்டேன். என்னை ஒரு கொலகாரியாவோ இல்லை வேறு விதமாகவோ பார்க்குறது இனி உங்கள் விருப்பம். ஒரு படி மேலே போய் என்னை சட்டத்தின் முன்னால் கூட நீங்கள் நிறுத்தலாம். எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. செண்பக குழல்வாய் மொழி பேசி முடிக்கவும் மேஜரிடம் ஒருவித ஸ்தம்பிப்பு. முதல் இரவு கட்டிலிலிருந்து எழுந்து நின்ற மேஜர் தன் பட்டு வேட்டியை சீராக கட்டிக்கொண்டு விரைப்பாக நின்று அவளுக்கு ஒரு சல்யூட் அடித்தார்.